Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த தோசைக்கு நம்ம அரிசி உளுந்து எதுவுமே சேர்க்காம முளைக்கட்டிய பச்சைப்பயிறு வச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக செய்யலாம். மேலே நிறைய வெஜிடபிள்ஸும் பன்னீரும் வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம Chitra's Cooking Feast சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன பொருட்கள் நான் சேர்த்துருக்கேன்றது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சைப்பயிறு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஊற வச்சு இந்த அளவுக்கு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். இந்த பச்சைப்பயிறு தோசைக்கு மேலே வெஜிடபிள்ஸ் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே நான் வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, கேப்சிகம் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு கேரட்டு. நம்ம இது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே வெஜிடபிள்ஸ் தான் சேர்க்கணும்னு இல்லை, முட்டைக்கோசும் பீட்ரூட்டும் நம்ம துருவிட்டு சேர்த்துக்கலாங்க. எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி செய்கிற வெஜிடபிள் பச்சைப்பயிறு தோசை நீங்கள் குழந்தைங்க லஞ்சு பாக்ஸ் கூட கொடுக்கலாங்க. நீங்கள் சின்ன சின்னதாக ஊத்தப்பம் மாரி செஞ்சுட்டு அதுக்கு மேலே வெஜிடபிள்ஸும் பன்னீரும் நீங்கள் துருவிட்டு கொடுக்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா காய்கறியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. கடைசியாக நான் கேரட்டும் துருவி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸை ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம பச்சை பயிரை அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் எடுத்துருக்கிற குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த பச்சை பயிரை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு சேர்க்கும் போது நமக்கு தோசை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பைண்டிங்காக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இது சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கடைசியாக கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் தேவைக்கேற்ப நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த திக்னஸில் இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் நல்லா சூடானதும் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு நம்ம வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு எந்த அளவுக்கு அகலமாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. மேலே வந்து நான் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. வெஜிடபிள்ஸ் சேர்த்துட்டு லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த வெஜிடபிள்ஸு தோசையில் நல்லா ஒட்டி வரும். டயட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க நம்ம சாப்பிட்றதா இருந்தால் இந்த தோசையை அப்படியே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னு நான் பன்னீர் சேர்த்துக்கிறேன். க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேகட்டும். இப்போ நம்மளுடைய தோசை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பச்சை பயிரில் நமக்கு நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. அதுவும் நம்ம முளைக்கட்டி யூஸ் பண்ணும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எப்பவும் போல் தோசை Idli செய்யாமல் இது போல் பச்சை பயிறு மட்டும் வச்சு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் இது போல் தோசை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தி. நம்ம சேனலில் ஏற்கனவே நான் நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வெண்பூசணிக்காய் இட்லியும் தோசையும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் அதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோளம் இட்லியும் சோளம் தோசையும் செஞ்சுருக்கேன். அளவுகள் எல்லாம் ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக வரும். தோசை பாருங்கள் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.